இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நைன்டெல் ஃபாக்ஸ பத்தி தான். ஆரம்பத்துல ஒரு வெறி பிடிச்ச மிருகமா காமிச்சு இறுதியில ஒரு மனிதனையே கண் கலங்க வைத்த குராமாவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முன்னொரு காலத்துல அம்மாவுக்கும் ரெண்டு பசங்களுக்கும் சண்டை நடக்குது. அதாவது காகுயாவை எதிர்த்து ஹாமுராவும் ஹாகரோமாவும் பேட்டில் பண்ணிருப்பாங்க. அந்த பேட்டில்ல காகுயா டென்டெல் பீஸ்ட சமன் பண்ணிருப்பா. இறுதியா அந்த பேட்டில்ல ஜெயிச்சது அவங்களோட பசங்க மட்டும்தான். அந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்து காகுயாவை சீல் பண்ணி நிலவுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்த டென்டெயில்ஸ ஆகரமோ தனது பவர்ஃபுல் ஜுட்சு மூலமா 9 பாகங்களா பிரிச்சாரு. இந்த 9 பாகம் தான் 9 வகையான வாள்கள் கொண்ட மிருகங்கள். அதுல ஒண்ணுதான் ரொம்பவே பவர்ஃபுல்லான நைன் டெயில் பீஸ்ட். ஹாகரமோ ஒட்சுட்சுகி இந்த 9 வாள்கள் கொண்ட மிருகங்கள் கிட்டையும் ரொம்ப ரொம்ப பாசமா பழகி இருப்பாரு. அதுக்கப்புறம் ஹாகரமோ சாகும் தருவாயில்ல ஒவ்வொரு பீஸ்டையும் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் விட்டுருப்பாரு. அதுல ஒரு பீஸ்டான நைன் டெயில்ஸ ஒரு டெம்பிள பாதுகாக்கிறதுக்காக ஒரு இடத்துல விட்டுட்டு போயிருப்பாரு. அந்த இடத்துக்கு பேர் தான் land of fire. Land of fire வளர வளர அந்த இடத்துல மக்கள் நடமாட்டம் அதிகமா இருந்துச்சு. அந்த மக்கள் மூலமா நைன் டெயில் பீஸ்டுக்கு ரொம்ப ரொம்ப அச்சுறுத்தலா இருந்துச்சு. அதனால கோபமடைந்த நைன் டெயில்ஸ் அந்த இடத்தையே சுக்குநூறா நொறுக்கி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்த கிளவுட் வில்லேஜ் ஷினோபிஸ் நைன் டெயில்ஸுக்கு ரொம்ப ரொம்ப அச்சுறுத்தலா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைன் டெயில்ஸ் வந்து தலைமறைவான இடத்துக்கு போய் செட்டில் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மாதரா உச்சிஹா ஆசிரமாவை எதிர்க்க நைன் டெயில் ஃபாக்ஸ கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து ஆசிரமா கூடயும் பேட்டில் பண்ணிருப்பாரு. அந்த இடத்துல மாதரா உச்சிஹா டிஃபீட் ஆனதுக்கு அப்புறம் நைன் டெயில் ஃபாக்ஸ தனது மனைவியான மிட்டோ உசுமாக்கியோட உடம்புக்குள்ள சீல் பண்ணிருப்பாரு. இதுக்கு ஜிஞ்சுருக்கின்னு பேரும் வச்சாரு. இதே மாதிரி வெளியில சுத்திட்டு இருக்க எல்லா பீஸ்டையும் கண்ட்ரோல் எடுத்து ஒவ்வொரு வில்லேஜுக்கும் ஒவ்வொரு பீஸ்ட கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஆசிரமா செஞ்சு தனது மனைவி உடம்புக்குள்ள நைன்டெல் ஃபாக்ஸ் இருக்கிறத பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாரு. எதனாலனா மிட்டோ உசுமாக்கி அப்போ மாசமா இருந்திருப்பாங்க. அதனால குழந்தை பிறக்கும் போது எப்படியோ நைன்டெல் ஃபாக்ஸ் வெளியே வர பாக்கும். இதனால ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாரு. மிட்டோ உசுமாக்கி ஒரு உசுமாக்கி கிளான சேர்ந்தவங்கனால அப்பேற்பட்ட நைன்டெல் ஃபாக்ஸோட சக்தியவே ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. காலம் போக மிட்டோ உசுமாக்கிக்கு வயசாயிருக்கும். அதனால தனது உடம்புல இருக்க பீஸ்ட வேற ஒருத்தங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும். அதுவும் அவங்க உசுமாக்கி கிளான சேர்ந்தவங்களா இருக்கணும். இதுக்கு முழுக்க செட் ஆனவங்க தான் குசினா உசுமாக்கி. குசினா ஒரு உசுமாக்கி கிளானுங்கிறதுனால அடுத்த ஜுஞ்சுரிக்கியா குசினாவை தேர்ந்தெடுத்தாங்க. மிட்டோ உசுமாக்கி குசினா கிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணிருப்பாங்க. அதுல முக்கியமான ஒண்ணு, எல்லா விஷயங்களிலும் பொறுமை காக்கணும், அதிகமா கோவப்படக்கூடாது, கொஞ்சம் லவ் வெளியே காட்டணும்னு மிட்டோ உசுமாக்கி சொல்லிருப்பாங்க. அப்போ ஒக்காகேவா இருந்தவரு தேடு ஒக்காகேயான இருசன் சுருட்டோபி தான். மிட்டோ உசுமாக்கி சாகிறதுக்கு முன்னாடி இருசன் கிட்ட ஒரு வகையான சீலிங் ஜுட்சுவை சொல்லி தந்துட்டு போயிருப்பாங்க. எதனாலனா அவளும் ஒரு பொண்ணு தான், அவளுக்கு ஒரு நாள் பிரசவ வலி ஏற்படுன்னு, அந்த நேரத்துல நைன்டெல் ஃபாக்ஸ் கூட வெளியே வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹிடன் கிளவுட் சினோபிஸ் எல்லாரும் சேர்ந்து குசினாவை கடத்திட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்துல குசினாவோட கிளாஸ்மேட்டான மினோட்டோ நமிகாசே வந்து குசினாவை காப்பாத்தி இருப்பாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் கொஞ்சம் உருவாகி இருக்கும். இதனால மிட்டோ உசுமாக்கி மினாட்டோவுக்கு ஒரு சில சீலிங் ஜுட்சுவை சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஹிருசன் செருட்டோவியும் மினாட்டோ கிட்ட குசினாவை இனிமேல் நீ தான் பாதுகாக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பொறுப்பை ஏத்துக்கிட்ட மினாட்டோ நாமிகாசே ஒரு புதுவித ஜுட்சுவை உருவாக்கி இருப்பாரு. அதுதான் ரசென்கான். இந்த ஜுட்சுவை குசினாவை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் உருவாக்கி இருப்பாரு. அதுக்கப்புறம் குசினாவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதாவது குசினா லீஃப் வில்லேஜை விட்டு வெளியே போனா நைன் டெயில்ஸ் கண்ட்ரோல் எடுத்துருன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த சூழ்நிலைக்கேற்ப குசினா ஒரே ஒரு டைம் லீஃப் வில்லேஜ் விட்டு வெளியே போயிருவாங்க. அதனால நைன் டெயில் ஃபாக்ஸ் கண்ட்ரோல் எடுத்து குசினாவையும் அங்கிருந்த மினாட்டாவையும் தாக்கி இருக்கும். KURAMA நினைச்சிருந்தா அப்பவே ரெண்டு பேத்தையும் கொன்றிருக்கலாம். அந்த இடத்துல மினாட்டா மட்டும் அந்த இடத்துல காதல வெளிக்காட்டலைன்னா அன்னைக்கே ரெண்டு பேருமே செத்து போயிருப்பாங்க. இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குசினாவும் மினாட்டாவும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாதத்திலேயே குசினா கன்சீவ் ஆயிடுறாங்க. குசினாவுக்கு கூடிய சீக்கிரத்துல குழந்தை பிறக்க போகுது. அதனால எப்ப வேணாலும் அந்த நைன்டெல் ஃபாக்ஸ் வெளியே வரலான்னு எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குசினாவுக்கு குழந்தை பிறக்குது. அக்டோபர் 10ஆம் தேதி நருட்டோ உசுமாக்கி பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் மாஸ்க் போட்டு வந்த ஒருத்தன் தான் மாதரா உச்சிகான்னு அறிமுகப்படுத்தி குசினா கிட்ட இருந்த நைன்டெல் ஃபாக்ஸையும் கண்ட்ரோல் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் மினாட்டோ ஒபிட்டோ கிட்ட இருந்த நைன்டெல் ஃபாக்ஸ ஒபிட்டோவோட கண்ட்ரோல்ல இருந்து விலக்கி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நைன்டெல் ஃபாக்ஸ் மனுஷங்கனால இப்படிதான் இருப்பாங்க போலன்னு கோபத்தோட உச்சத்துக்கு போயிருக்கும். கோபத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்த பச்சிலம் குழந்தையான நருட்டோ உசுமாக்கிய தாக்க போயிருக்கும். இதையெல்லாம் பார்த்த குசினாவும் மினாட்டோவும் நருட்டோவுக்காக தனது உயிரியை விட்டிருப்பாங்க. அங்கிருந்த மினாட்டோ தனது ரீபர் டச்சில் மூலமா நைன்டெல் ஃபாக்ஸ ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாரு. அதாவது இங் யாங்னு ரெண்டு வகையா பிரிச்சு ஒரு பாதிய நருட்டோ உடம்புக்குள்ளேயும் இன்னொரு பாதிய மினாட்டோ உடம்புக்குள்ளேயும் பிரிச்சு வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நைன் டெயில்ஸ் ரொம்ப நாளா அமைதியாவே இருந்துச்சு. நருட்டோ அப்ப வளர்ந்து வந்துட்டு இருந்தான். நருட்டோக்குள்ள அந்த பீஸ்ட் இருக்கிறதுனால எல்லாருமே அவனை ஒதுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. இப்படி ஒதுக்கி வைக்கிறதுனால நருட்டோக்குள்ள ஹேட்டட் உருவாகும். அதனால கூடிய சீக்கிரத்துல நம்ம பவர் தேடி வருவான்னு நைன் டெயில் ஃபாக்ஸ் நினைச்சிருக்கும். நருட்டோ ஒவ்வொரு கட்டத்திலையும் சாகும் தருவாயில இருக்கும்போது நைன் டெயில்ஸ் தான் கொஞ்சம் உதவி செய்யும். இப்படி செஞ்சா மட்டும்தான் நருட்டோ அந்த சீலை பிரேக் பண்ணுவான். நம்மளும் வெளியே வந்து இந்த வில்லேஜுக்கு நம்ம யாருன்னு காட்ட முடியும்னு நைன் டெயில் ஃபாக்ஸ் நினைச்சிட்டு இருக்கும். ஆனா நருட்டோ யாருக்குமே எந்த தீங்கியும் நினைக்க மாட்டான். அவனோட நல்ல குணத்துக்காகவே நைன் டெயில்ஸ் கடைசி வரையும் அவனோட உடம்புக்குள்ளேயே இருக்கும். அதுக்கப்புறம் நருட்டோ ஜிராயா கூட ஒரு 2 வருஷம் ட்ரைனிங் போறாரு. எதனாலனா இந்த நைன் டெயில் ஃபாக்ஸோட சக்தி எப்படி யூஸ் பண்றது, எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு எல்லாமே ஜிராயா கொஞ்சம் சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆனா நருட்டோவுக்கு நைன் டெயில் ஃபாக்ஸ கடைசி வரையும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு திறமை பத்தவே இல்லை. நருட்டோ எந்த அளவுக்கு கோவப்படுறானோ அந்த அளவுக்கு நைன் டெயில் ஃபாக்ஸ் ஒவ்வொரு கட்டமா வெளியே வந்துட்டே தான் இருந்துச்சு. நருட்டோவோட கோவம் தான் நைன் டெயில் ஃபாக்ஸோட பலமே. ஒரு டைம் நருட்டோவும் ஒரச்சிமாருவும் மீட் பண்ணுவாங்க. ஒராச்சிமாரு சாசுகேவை பத்தி பேசும்போது நருட்டோ ஃபோர்த் டெயில் பீஸ்டா உருமாறி இருப்பாரு. அந்த இடத்துல யாமோட்டோ மட்டும் இல்லைன்னா அந்த இடமே ரெண்டா போயிருக்கும். அதுக்கப்புறம் பெயினா இருக்குல்ல, பெயின் வந்து லீஃப் வில்லேஜையே அழிச்சிட்டு இருப்பான். நருட்டோ அப்பதான் சேஜ் மோட் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்து லீஃப் வில்லேஜுக்கு அப்பதான் வருவான். அப்ப கூட நருட்டோவுக்கு கோவம் வந்திருக்காது. ஆனா பெயின் வந்து ஹினாட்டாவை தாக்கும் போது நருட்டோ கோவத்தோட உச்சத்துக்கு போய் 6 வாள்கள் வெளியே வந்த நைன்டெல் ஃபாக்ஸா மாறி இருப்பாரு. அந்த இடத்துல எல்லாரும் கடவுளா நினைச்ச பெயின் கூட நருட்டோ முன்னாடி தோத்து போயிருப்பாரு. அதுக்கப்புறம் நருட்டோ சீலை பிரேக் பண்ணும்போதுதான் மினாட்டோ வந்திருப்பாரு. மினாட்டோ பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டு கடைசியில அந்த சீலையும் சரி பண்ணிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் நருட்டோவும் கில்லர் பியும் டர்ட்டில் ஐலாண்டுக்கு போய் நைன்டெல் ஃபாக்ஸோட ஹேட்டட எல்லாத்தையுமே வெளியேற்றி இருப்பாரு. அதுக்கப்புறம் KURAMA கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும். ஆக்ரமாவுக்கு அப்புறம் நருட்டோ தான் நம்மள பீஸ்ட்னு சொல்லாம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுறான்னு சொல்லியிருக்கோம். ஷினோபி ஒவ்வொருத்தரும் பீஸ்ட் எல்லாத்தையும் ஒரு ஆயுதமா பார்க்கும்போது நருட்டோ மட்டும் ஒரு உயிரினமா பார்த்துட்டு இருந்தான். KURAMA இதையெல்லாம் நினைச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நருட்டோவோட சின்ன வயசுல என்னென்ன நடந்தது எல்லாமே நினைச்சு பார்த்திருக்கோம். ஏன்னா நருட்டோவை பத்தி முழுசா தெரிஞ்ச ஒரே ஒருத்தர்னா KURAMA மட்டும்தான். நருட்டோ எல்லா பீஸ்டுக்கும் உதவி செய்யறத பார்த்து KURAMA ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கும். அதுவும் சன்கோக்கு கழுத்துல ஒரு ராடை எடுக்கும்போது KURAMA ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கும். இதையெல்லாம் பார்த்த KURAMA நருட்டோவை முழுசா நம்ப ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் நருட்டோவும் குராமாவும் ஒண்ணு சேர்ந்து ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வரியே முடிச்சு கட்டினாங்க. அங்கிருந்த KURAMA நருட்டோவை பார்க்கும்போது ஹாகரமாவை பார்த்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கும். அதுக்கப்புறம் ஃபோர்த் கிரேட் நிஞ்சாவர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹாகரமா வந்திருப்பாரு. ஹாகரமா அந்த இடத்துக்கு வந்து எல்லா பீஸ்டையும் நீங்க சுதந்திரமா இருங்கன்னு சொல்லவும் KURAMA மட்டும் அதை மறுக்குது. ஏன்னா குராமாவால நருட்டோ இல்லாம இருக்க முடியாது. இவங்களோட பாண்டிங் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்குல நருட்டோ சிப்டனும் முடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தோட பாண்டிங் பொருட்டோ சாப்டர்ல வருது. பொருட்டோ சாப்டர்ல இசுகி அவுட்சுட்சுகி உயிரோட வந்தப்போ நருட்டோவாலையும் சாசுகேவாலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. அதுல நருட்டோவோட உயிர் ஆல்மோஸ்ட் போயிருக்கும். அந்த இடத்துல KURAMA தான் தனது உயிரை அர்ப்பணிச்சு நருட்டோவுக்கு பேரியன் மூட அவக்கன் பண்ணி கொடுத்திருக்கும். பேரியன் மூடுங்கிறது வந்து ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியும். அதுதான் நைன்டல் ஃபாக்ஸோட கடைசி உருமாற்றம். அப்பேற்பட்ட பவர்ஃபுல் சக்தியை நருட்டோ கிட்ட கொடுத்து KURAMA அந்த இடத்துல உயிரை விடுது. நருட்டோவுக்கு ஏகப்பட்ட சொந்தங்கள் இருந்தாலும் அன்னைக்கு நருட்டோ தனிமையை ஃபீல் பண்ணாரு. சின்ன வயசுல இருந்து கடைசி நிமிடங்கள் வர KURAMA நருட்டோக்கு மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாரு. குராமாவுக்கு மட்டும்தான் தெரியும் நருட்டோவோட இன்பம் துன்பம் வாழ்க்கை வரலாறு எல்லாமே. குராமாவோட கடைசி நிமிடங்கள் கூட நருட்டோக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு காத்தோட காத்துல கரைஞ்சு போயிருக்கு. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு குராமாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்? மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எக்ஸ்பிளைன் பண்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஹார்ட் போட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுருங்க. இதோட லீஃப் வில்லேஜுக்கு உதவி செஞ்ச சேவியரோட கதை முடியுது. இதெல்லாம் இருந்தாலும் KURAMA இன்னும் சாகலன்னு கிசிமோட்டோ சொல்லியிருக்காரு. இது பழைய குராமாவா இருக்காது, ஒரு சின்ன குட்டி குராமாவா கிசிமோட்டோ கொண்டு வர போறாரு. கூடிய சீக்கிரத்துல நம்ம அதை பார்க்க தான் போறோம்.